திரைப்பட பாடலாசிரியர் முத்துக்குமாரின் மரணத்திற்கு பின்னாடி பல உண்மைகள் ஒளிஞ்சிருக்கு. கல்லீரல் நோயால பாதிக்கப்பட்ட அவர் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே தான் அபாய கட்டத்தில் இருக்கிறத உணர்ந்திருக்காரு. சென்னையில் உள்ள பிரபலமான தனியார் மருத்துவமனைக்கு சென்ற அவரிடம் அந்த மருத்துவமனை கொடுக்கப்பட்ட கொட்டேஷன் தொகை எவ்வளோ தெரியுங்களா? ஐம்பது லட்சம் ரூபா. உறுப்பு மாற்று சிகிச்சை செய்து கொண்டால் மட்டுமே உயிரோட இருக்க முடியும் அப்படின்னு மருத்துவர்கள் முத்துக்குமாருக்கு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஆனால் அன்றைய சூழ்நிலையில முத்துக்குமார் கிட்ட வெறும் ஆறு லட்சம் ரூபாய் தான் இருந்திருக்கு. மீதமுள்ள நாற்பத்தி நாலு லட்சம் ரூபாய்க்கு எங்க போறது, யார்கிட்ட கேட்கறது அப்படின்னு திணறி இருக்காரு. யார்கிட்டையும் காசை கடனா கேட்டு பழக்கம் இல்லாத முத்துக்குமார் தனக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு விட்டுட்டு தன்னோட வீட்டில் ஒரு நர்ஸ் உதவியோட ரெண்டு மாசமா சிகிச்சை பெற்றிருக்காரு. அவரோட மரணத்திற்கு பிறகுதான் முத்துக்குமார் கிட்ட தன்னோட சிகிச்சைக்கு தேவையான பணம் இல்லாதது பலருக்கும் தெரிஞ்சிருக்கு. பல படங்களுக்கு பாடல்கள் எழுதிய முத்துக்குமாருக்கு ஏராளமான தயாரிப்பாளர்கள், இயக்குனர்கள் செக் மூலமாக பணத்தை செலுத்தி இருக்கிறாங்க. பெரும்பாலானோர் பணம் இல்லாத ஒரு வங்கி கணக்குல முத்துக்குமார் கிட்ட செக்கை கொடுத்து மோசடி செஞ்சிருக்கிறது தற்போது தெரிய வந்திருக்கு. முத்துக்குமாரோட வீட்டில இருந்து தூசி தட்டி எடுக்கப்பட்ட செக்குகள்ல சுமார் எழுபது லட்சம் ரூபாய் அளவிற்கு பணம் இல்லாம பவுன்ஸ் ஆகி இருக்கிறது இப்ப தெரிய வந்திருக்கு. பாடலாசிரியர் முத்துக்குமாரின் சிகிச்சைக்கு தேவைப்பட்டதோ வெறும் ஐம்பதே லட்சம் ரூபாய் மட்டும்தான். ஆனா அவருக்கு சேர வேண்டிய சுமார் எழுபது லட்சம் ரூபாய் பணம் ஏமாற்றப்பட்டுள்ளது. இதையெல்லாம் பெருசுபடுத்தாம தன்னோட உடலையும் கவனிக்காம இந்த உலகத்தையே விட்டு போயிட்டாரு நா முத்துக்குமார். நன்றி, வணக்கம்.